IMF-இன் மின் கட்டண அறிக்கை மின் கட்டணத்தை அதிகரிக்கும் சாத்தியக்கூறு எதுவும் இல்லை, பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த் தெரிவிப்பு என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை அதற்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் இப்போது பார்த்து விட்டு வரலாம். எனவே இந்த IMF-இனுடைய இந்த நிபந்தனைக்கமைய மின் கட்டணம் அதிகரிக்கப்பட போகிறது என்பதாக பல்வேறு தரப்பும் பல கருத்துக்களை கூறும் நிலையில் இது தொடர்பான விடயம் வெளியாகியிருக்கிறது. மின்சார கட்டணங்களை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறு எதுவும் இல்லை என பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ தெரிவித்திருக்கின்றார். மின்சார கட்டணம் தொடர்பாக சர்வதேச நாணய நிதியம் அண்மையில் வெளியிட்டிருந்த அறிக்கையில் தொடர்பாகவே அமைச்சர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நிதி நெருக்கடியை குறைக்க இலங்கை விரைவில் செலவு மீட்பாக மின்சார கட்டணம் குறித்து கவனம் செலுத்த வேண்டும் என சர்வதேச நாணயத்தின் இலங்கை குழுவின் தலைமை அதிகாரி இவான் பபகேஜியா தெரிவித்திருக்கிறார். எனவே இலங்கைக்கான சர்வதேச நாணயத்தின் நான்காவது தவணை நிதியை பெற்றுக் கொள்வதில் இந்த கட்டணம் தொடர்பான கவனம் செலுத்தப்படுவது முக்கியமானது எனவும் இவான் பாபகேஜியா தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, மின்சார உற்பத்தி செலவுகளில் அதிகரிப்பு இருந்தால் மட்டுமே மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கும். இதற்கு இணைவாக அடுத்த காலாண்டிற்கான மின்சார கட்டணங்களை அதிகரிக்க எந்த வாய்ப்பும் இல்லை. மின்சார உற்பத்தி செலவுகள் மாறும்போது அதன் பின்னர் என்ன நடக்கும் என்று நம்மால் கூற முடியாது. ஆனால் தற்போது உற்பத்தி செலவுகளின் அடிப்படையில் கட்டணங்கள் நிர்ணயிக்கப்படுகின்றன. எனவே எதிர்காலத்தில் மின்சார கட்டணங்களில் எந்த மாற்றம் இருக்காது என்று அமைச்சர் அவர்கள் நேற்று தினம் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.